அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது முக்கியமான அல் குர்ஆனினுடைய வசனத்தை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், நம் வீட்டில் இருக்கும் வறுமை, பொருளாதார நிலைமை, உடல் நிலைமை, ஆரோக்கியம் குறைவாக இருப்பவர்களுக்கு இந்த நிலையிலிருந்து 7 வம்சத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவான். இந்த சிறப்பு இந்த குர்ஆன் வசனத்துக்கு உள்ளது. சூரா ஃபுர்கான் 25வது சூறாவில் இடம்பெற்றிருப்பது தான் இந்த 2 வரிகளை கொண்ட வசனம். நம் வீட்டில் பிறக்கும் குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் பிறக்கலாம். அதுபோல் ஒரு நிலைமையில் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை தந்து ஆரோக்கியமான குழந்தைகளை பிறக்கச் செய்கின்றான். நம் வீட்டில் பிறக்கும் குழந்தையானது திறமைசாலியாகவும் புத்திசாலியாகவும் அறிவு கூர்மையாகவும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள இந்த ஆயத்தை ஓதி தினமும் ஓதி வருவதனால் இப்படியானதொரு நிலைமையை அல்லாஹ் நம் வாழ்க்கையில் மாற்றியமைப்பான் என்று இமாம்கள் அவர்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்கின்றார்கள். 21 நாட்கள் தொடர்ந்து 111 முறை இந்த குர்ஆன் வசனத்தை நீங்கள் ஓதி வந்தால் 7 வம்சத்துக்கு அல்லாஹ் உங்கள் குடும்பத்தில் ஒரு பரக்கத்தான வாழ்க்கையை அமைத்து தருவான். உங்கள் குடும்பத்தில் வறுமை, பொருளாதாரம் போன்றவற்றில் எந்த ஒரு சோதனையும் ஏற்படாது என்று இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தை பார்க்கலாம். நான் அதன் தமிழ் விளக்கத்தையும் கூறுகின்றேன். நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த குர்ஆன் வசனத்தை நீங்கள் ஓதலாம். 111 முறை எந்த தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள். 111 முறை இந்த குர்ஆன் வசனத்தை ஓதுவதற்கு முன்பாக 3 முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் இந்த காரணத்துக்காகத்தான் இந்த குர்ஆன் வசனத்தை நான் ஓதுகின்றேன். இதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடு யா அல்லாஹ் என்று நியத்து வைத்துவிட்டு இந்த குர்ஆன் வசனத்தை ஓதிவிட்டு 3 முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் உங்களுடைய துஆக்களை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் அமைத்து தருவான். இப்போது அந்த அல் குர்ஆன் வசனத்தை பார்க்கலாம்.
ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா.
இதுதான் இரண்டு வரிகளை கொண்ட சிறந்த ஆயத். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எங்கள் இறைவனே, எங்கள் மனைவியையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக. அன்றி பரிசுத்தவான்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக. இன்ஷா அல்லாஹ் தினமும் இதனை 111 முறை ஓதி வாருங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.